ஹலோ பாஸ், கஷ்டமாயிரும். விட்டா கேரக்டராவே மா சரி, எங்கேயாவது வெளிய போயிட்டு வரலாம்னு சொன்னீங்கல்ல, வாங்க அப்படியே போய். இ- இங்கயா?
என்ன?
லாஸ்ட் டைம் வந்தப்போ நீங்க இங்க தங்க மாட்டேன்னு சொல்லி.
நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன். ஓகே தான்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
விஜய் வந்து காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் இங்கே தங்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, வாங்க வெளியே போய் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லி காவேரி கூப்பிட்றாங்க. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து இங்கே தங்க மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ மட்டும் இங்கே தங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரி விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்துலலாம் இருக்கிறவங்களாம் வந்து காவேரியை பற்றி பேசிகிட்டு போகிறாங்க, விஜய்கிட்டையும் பேசிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பிளான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராகினியோட கல்யாணம் வந்து யாருக்குமே தெரியாமல் நடக்க போகுது. அங்கே வந்து விஜயும் இல்லை, காவேரியும் இல்லை, தாத்தாவும் இல்லை, இவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் நடக்கிறது வந்து நிவினால் பார்த்துட்டு இருக்க முடியல. எப்படியாவது இதை வந்து இவங்கக்கிட்ட சொல்லி ஆகணும், இல்லைன்னா கல்யாணம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க.